எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இருபத்தி ஏழாம் தேதி அவர் நடத்தணும்னு சொல்றாரு. அவரோட ஆனா ஒரு அந்த பாதை வந்து ஒரு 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 சார்ந்த பாதையாக இருக்கிறது. உதாரணத்துக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை, பெரியாருக்கு போய் அவர் வணக்கம் சொன்னார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் மகனாக என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எல்லாருமே இங்க தமிழ் மகள் தமிழ் மகன்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்கோம். ஒருவேளை மறைமுகமா சூப்பர் ஸ்டாரை சொல்றாரோ அப்படின்ற எண்ணம் எனக்கு வருது. அதனால எல்லாருமே, அதாவது நாம வந்து என்ன கொள்கை, எதை நோக்கி செல்ல போகிறோம், எப்படி தமிழ் மக்களுக்கு உதவ போகிறோம் என்று இல்லாமல் மறுபடியும் இதே மாதிரி உணர்வு பூர்வமாக இந்த இனம், இந்த மொழி இப்படி கொண்டு வந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் மறுபடியும் தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்காமல் போய்விடும். அதனாலதான் யாரும் எந்த மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை, விஜயும் கொண்டு வரப்போவதில்லை, கமலஹாசன் கொண்டு வர மாட்டார் என்று நன்றாக தெரிந்துவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றியே ஆக வேண்டும் என்பதுதான் மாற்றம். ஆக அப்படி இருக்கும் பொழுது மக்களுக்கு ஒரே நம்பிக்கையாக பாரதிய ஜனதா கட்சி விளங்குகிறது. மத்தியிலும் மாநிலத்திலும் நல்ல ஆட்சி நடந்தது என்றால் ஒருங்கிணைந்த பல நல்ல திட்டங்களை நமக்கு கொண்டு வர முடியும். இன்னைக்கு அவிநாசி அத்திக்கடவு திட்டம் கொண்டு வரப்பட்டது, ஆனால் முழுமையான பலன் கிடைத்ததா என்று இல்லை. ஆனால் சிறுவாணிக்கு குறுக்க கேரள அரசு அணை கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன் அது மத்திய அரசு தமிழகத்திற்குள்ள நியாயத்தை மத்திய அரசு தான் எடுத்து சொல்லி இருக்கிறது. அதனால பாரத பிரதமர் தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிறார். ஆனால் அதை மூடி மறைக்கும் அளவிற்கு தமிழகத்துக்கு ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யலன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீடுல தூத்துக்குடி துறைமுகம் மேம்படுத்தப்பட்டது. ஆனா அதுக்கு ட்வீட் செய்யற கனிமொழி பிரதமர் பேரை கூட சொல்ல மறுக்கிறார்கள். ஆனா அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போய் நாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வரோம்னு சொல்றாங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போய் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வர்றதை விட நிதி ஆயோக் கூட்டத்துக்கு ஒழுங்கா போயிருக்கலாம். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம இப்ப பிரதமரை சந்திக்கிறேன்னு சொல்றாங்க. பிரதமர் பரந்த மனப்பான்மை உள்ளவர், சந்திப்பாரு. ஆனா தமிழக மக்களுக்கு இங்க அவங்களோட ஒற்றை நோக்கம் உதயநிதியில தான் இருக்கு, வேற எதுலையும் இல்லை. அதனால இன்னைக்கு மாற்றம் வேண்டும். அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் மக்களுக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். மக்களுக்கான நல்ல திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு பெண் குழந்தைகளுக்காக இந்த காப்பீடு திட்டம் என்று புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பயிர் காப்பீடு திட்டம், எழுபது வயதிற்கு மேற்புள்ளவர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம், பொருளாதார சீலிங் இல்லாம யாரா இருந்தாலும், ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு தெரியும், இன்னைக்கு சொந்த பிள்ளைங்களை எழுபது வயசான அப்பா அம்மாவை சரியா கவனிக்க மறுக்கிறாங்க. அப்ப நாம தான் கவனிக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
எவ்வளவு சம்பாதிக்கின்ற மக மகன் மகளாக இருந்தா கூட தாய் தந்தையருக்கு எழுபது வயசு மேல ஆனா கவனிப்பு குறைந்து வருகிறது. அதனால அதனால பொருளாதார சீலிங் கூட இல்லாம எல்லாருக்கும் மருத்துவ காப்பீடு என்று சொல்லி இருக்கிறார். ஆக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் நல்ல திட்டங்கள் நேரடியாக நம்ம தமிழகத்திற்கு பலன் தர வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் பாடுபட்டு வருகிறோம்.
இப்போ உதயநிதி முதலமைச்சர் துணை முதல்வராவது பாஜகவுக்கு எந்த விதத்துல நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு என்ன காரணம்? அது எந்த விதத்துல நீங்க வந்து
பாஜக எதிர்ப்பு தெரிவிக்கல, இந்த தமிழகத்தின் ஒரு குடிமகள் குடிமகன் என்ற வகையில் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
ம்.
ஏன்னா ஜனநாயக முறைப்படி முதியவர்கள் இருக்கும் பொழுது அதனால் அந்த முதிர்ச்சியினால் கிடைக்கின்ற திட்டங்கள் அனுபவம் அது இல்லாம உங்க கட்சிக்கு வேணா ஆக்கிக்கோங்க, ஆட்சியில கொண்டு வரும் பொழுது அதில் தமிழ்நாட்டு மக்கள் அதை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. ஏனென்றால் அவரோட அனுபவசாலிகள் எவ்வளவோ இருக்கிறாங்க. என்ன தகுதி? கலைஞரின் பேரன் ஸ்டாலின், அண்ணன் ஸ்டாலினின் மகன், அவ்வளவுதானே. அதான் கேட்கிறோம். அந்த தகுதி மட்டுமே வைத்துக்கொண்டு நீங்க அதை தகுதியா எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது எனக்கு கருத்து.
மது இப்போ உள்ளாட்சி தேர்தல் வந்து தமிழகத்துல ஒரு இரண்டு கட்டமா பண்றாங்களா ஒரு கட்டமா பண்றாங்கிறது தமிழக அரசு தான் முடிவு எடுக்கிற சூழ்நிலை இருக்குது.
மதுவிலக்கு.
இப்போ பாஜக உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகி வர்றீங்களா?
நிச்சயமா தயாராகி வருகிறோம். அதுக்காக தான் இப்ப நாங்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு ஏற்றவாறு நாங்கள் உறுப்பினர்களை சேர்த்து வருகிறோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து எம்பி எம்எல்ஏ சட்டமன்ற எலெக்ஷன் தான் நடைபெறும். உள்ளாட்சி தேர்தல் வந்து இரண்டு கட்டமா நடைபெறதா இவங்க பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருது.
இல்ல ரெண்டாயிரத்தி இல்லை இப்ப உள்ள ஒரே ஒரே நாடு ஒரே தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் திட்டமிட்டு இருக்கிறது.
இதுக்கு பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன?
அதனால இப்ப வர தேர்தல்கள் அது பாதிக்காது.
பழனி பழனி கோயில் நிர்வாகம் வந்து இன்னைக்கு பாஜக உறுப்பினர்கள் மீது வந்துட்டு நி- நிர்வாகிகள் மீது வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
எதுப்பா
பழனி கோயில் நிர்வாகம் இன்னைக்கு பழனியில் இருக்கிற பாஜக நிர்வாகிகள் மீது புகார் கொடுத்துருக்காங்க. இவங்க வதந்தி வதந்தியை பரப்புறாங்க, பஞ்சாமிரத்தை பற்றி வதந்தி வந்து பாஜக காரங்க தான் பரப்புறாங்கன்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க.
எது என்ன சொல்லிருக்காங்க? அது கொடுக்க சொல்லி இருப்பாங்க. உண்மையிலே அது இல்லை அப்படின்னு சொல்லி அதாவது இது மாதிரி அவங்களோட அப்படி சந்தேகம் வந்தா அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. பாஜக நிர்வாகிகள் மீது ஏன் குற்றம் சொல்லணும்? திருப்பதி லட்டுல ஒரு பிரச்சனை வந்ததுன்னா பழனி பஞ்சாப்ல பிரச்சனை இருக்கான்னு ஒரு சந்தேகம் வர்றது இயற்கை தானே. அப்ப இயற்கைன்னா நீங்க வந்து சொல்லுங்க, இல்லைன்னு சொல்லுங்க. அதுல குற்றம் சொல்பவர்களை கைது செய்வதோ அவங்க மீது வழக்கு பதிவு செய்வதோ எப்படி சரியாக இருக்குன்றது எனது கருத்து. அதனாலதான் இதுதான் குற்றவாளிகள் எல்லாம் விட்டுருவாங்க. இன்னைக்கு கொலை செய்யறவங்க, திருட்டு செய்யறவங்க, கஞ்சா விற்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுருவாங்க. ஆனா பாஜக ஏதோ சோசியல் மீடியால போட்டாவோ இல்லைன்னா பாஜக ஒரு உண்மையான ஒரு சந்தேகத்தை எழுப்புனாதோ உடனே அவங்க மேல வழக்கு போடுவாங்க. இதுதான் இவர்களோட ஒரு கருத்து சுதந்திரத்தை பாராட்டும் தன்மை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பதி லட்டு விவகாரம் பிரதமர் மோடியுடைய கவனத்துக்கு போயிடுச்சா? அவருடைய நிலைப்பாடு என்ன பார்த்தீங்க?
ஆமா, நாம் பார்த்தோம் இல்லையா, இன்னைக்கு மரியாதைக்குரிய சுகாதார மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் நட்டா அவர்கள் அவர்கள் அவர் அதோட க ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. ஒரு மரியாதைக்குரிய பிரதமர் அவர்களின் அமைச்சரவையில் இருக்கும் ஒரு அமைச்சர் அதற்கான தகவலை கேட்கும் பொழுது அதில் பிரதமரும் அதில் கவலை அடைந்திருக்கிறார் என்பதைத்தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
சார், அவங்க திருப்பதியில் ஆந்திராவில் இருக்கிற வந்து பாஜக காரங்க வந்துட்டு அங்கே இருக்கிற ஆளுங்கட்சிக்கு வந்துட்டு எதிரான பல் திருப்பதி லட்டு சம்மந்தமாக பல்வேறு எதிர் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதனால வந்துட்டு என்டிஏ கூட்டணி எதுவும் விரிசல் ஏற்படுமா?
லட்டுல விரிசல் இல்லாம பார்க்கணும், அவ்வளவுதான். என்டிஏ கூட்டணி விரிசல் அதெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம. மொத லட்டு மொத உண்மையான நெய்யினால, நல்ல நெய்யினால உதிராம பிதிராம இருக்கிறதான்னு பாத்துக்கணும். நாங்க லட்டு உதிருதான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அங்க திருமாவளவன் கூட்டணி உதிருதான்னு கவலைப்பட்டுட்டு இருக்காரு. செல்வ பெருந்தகை காமராஜர் ஆட்சி விவாதம் நடக்குது, இந்த ஆட்சி காமராஜர் ஆட்சியா இல்லையான்னு. லட்டு வந்து சும்மா எடுத்துக்க முடியாது, அது வந்து ஒரு புனிதத்தன்மை கொண்டது.
இப்ப உள்ளாட்சி அக்கா ஒரு கேள்வி,
எல்லாரும் அந்த இறைவனின் ஒரு ஒரு பிரசாதமாகவே பார்க்கிறார்கள். அப்போது அதுல உள்ள புனிதத்தன்மை பாதுகாக்கப்பட வேண்டுமா என்று லட்டு தானேன்னு விட்டுற முடியாதுப்பா. இது பெருமாளின் லட்டு, அதுவும் இது புரட்டாசி மாதத்துல கூட்டம் அதிகமா இருக்கும், அந்த லட்டு வாங்கிட்டு போறவங்க அதிகமா இருப்பாங்க. அதனால லட்டை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றார்.
தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்தப்படுமா?
உள்ளாட்சி தேர்தல் வந்து இரண்டு கட்டமா நடைபெற்றா இது மாஜா பாஜகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ஆ இல்ல அதான் நடைபெறட்டும், இல்ல இல்ல அறிவிப்பு வரட்டும், அப்புறம் நாங்க என்னன்னு பாக்குறோம்.
இதை
அதுக்கப்புறம் என்னென்ன ஆலோசனை பெறட்டும்.
மதுவிலக்கு
ஏன்னா எல்லா கட்சியும் கேட்டு தெரிந்து ஆலோசனைக்கு அப்புறமா தான் அறிவிப்பு வரும்னு நான் நினைக்கிறேன்.
மதுவிலக்கு மதுவிலக்கு தமிழ்நாட்டில் அமல்படுத்துறதுக்கு நீங்கள் இப்போ பிஜேபி சார்பில் என்ன இப்போ என்ன மாநாடு நடத்துகிறாங்க?
இல்ல நாங்க ஏற்கனவே மாநாடு நடத்தியிருக்கோம். மண்டல அளவுல இங்க திருப்பூர்ல ஒரு மது கடைக்கு முன்னால ஒரு பிரச்சனை வரும்போது நான் நேரடியாவே மாநில தலைவராக வந்து ஒரு ஒரு மண்டலுக்கும் நாங்க நடத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர் ஒரே நாள் நாங்க கைதானோம். அதனால நாங்க மதுக்கு எதிரானவர்கள் தான். ஆனா மதுக்கு ஆதரவானவர்களாக இருந்து கொண்டு மதுக்கு எதிரான போராட்டத்தில் மாநாட்டில் கலந்து கொள்வதுதான் எங்களுக்கு வேடிக்கையாக இருக்கு.
அண்ணாமலை வந்து இன்னைக்கு வந்துட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் ஹச் ராஜாவோட சேர்ந்து எல்லாம் ப ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்ற எந்த ஒரு தலைவரும் சொல்லாமல் ஹச் ராஜா மட்டும் எதிர்த்து.
இல்ல அவர் தானேப்பா பொறுப்பாளர். உடனே நீங்க ஏப்பா அவர் தான் பொறுப்பாளர். நீங்க நீங்க வந்து சும்மா இருந்தாலும் பொறுப்பாளர் இருக்காரு. அதனால அவருக்கு கீழே தான் இப்ப நாங்க எல்லாம் அவருக்கு கீழே தானே வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அண்ணன் எச் ராஜா மரியாதைக்குரிய மாநில தலைவர் படிக்க போகும்போது அண்ணன் எச் ராஜா தலைமையில தான் குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. அவங்க தலைமையில எல்லாரும் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
நிர்மலா சீதாராமன் வந்து சென்னையில் இன்னைக்கு மீட்டிங் போட்டாங்க.
அதனால இல்ல அது
ஆனா நீங்க இன்னைக்கு கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு இதா சொன்னாங்க, ஒரு குற்றச்சாட்டா சொன்னாங்க.
ம்
ஸோ அது வேலைப்பளு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும்.
என்ன காரணம்னு இப்போ தெரியலையா உங்களுக்கு?
நீங்க சொல்லிருங்க, நீங்களே சொல்லிருங்க.
அப்படி இல்லை, நான் இங்க இங்க உங்க முன்னால தானே இருக்கேன், வேற எங்கேயா போயிட்டேன் நான்? நானு அண்ணா கடவுளே, நான் வந்து நாலு நாள் இந்த பக்கம் சுற்றுப்பயணம் செய்து கொண்டு இருக்கிறேன். பங்கெடுத்து கொண்டாலும் வேலை இங்க வேலை பண்ணலையான்னு கேட்பீங்க, பங்கு எடுத்துக்கலன்னா கோயம்புத்தூர் விட்டு ஏன் அங்க வந்தீங்கன்னு என்ன தம்பிங்களா நீங்க? இருந்தாலும் கொட்டை, இல்லை என்றாலும் கொட்டை. அப்படிலாம் ஒண்ணு என் கட்சியில வந்து சுமூகமா தலைவர்கள் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைனா ஏதாவது ஒண்ணு சொல்லி அப்படி அப்படி இழுத்துடலாமான்னு பாக்குறீங்க. இழுக்க முடியாத அளவுக்கு சேர்ந்து இருக்கோம் இப்போ நாங்க. ஆனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா நிர்மலா சீதாராமன் கூட்டம் நடத்தட்டும், தம்பி அண்ணாமலை அங்கே போய் படிக்கட்டும், அண்ணன் எச் ராஜா எங்களெல்லாம் வழி நடத்தட்டும், நாங்களாம் வழி நடப்போம், ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா எங்களுக்கு தமிழகத்தை சரியாக வழி நடத்த வேண்டும் என்று ஆசை, அவ்வளவுதான். அது மாதிரி பாரதிய ஜனதா கட்சியோட மேற்கொண்ட முயற்சியினால்தான் தேங்காய் பருப்பு விலை உயர்வு காரணமாக தேங்காய் மூன்று முதல் ஐந்து ரூபாய் கொள்முதல் உயர்ந்துள்ளது. இந்த பகுதி தென்னை விவசாயிகள் இதை
சார், இந்த பகுதியில் தென்னை விவசாயிகள்.
ஆ, ச- அதனால அந்த தென்னை விவசாயிகளுக்காக அந்த உதவியை நம்ம செய்திருக்கிறோம்.
ஓகே.
பல்லடம் மக்களோட நீண்ட நாள் கோரிக்கை வந்துட்டு புறவழிச்சாலை வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் மத்திய அரசு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இல்ல, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க சார். இப்ப மரியாதைக்குரிய கட்கரி அவர்கள் இந்த கோயம்புத்தூர் பகுதி தேசிய நெடுஞ்சாலையினால எவ்வளவு பலன் பெற்றது என்று இப்ப சமீபத்துல பேசியிருக்கிறார்கள். நாற்பதாயிரம் கோடிக்கு மேல செலவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால என்னென்ன திட்டங்கள் வேணுமோ அது மத்திய அரசு தெளிவாக கொண்டு வர. வந்தே பாரத் நாம இங்க இந்த மாநில அரசு ஒத்துழைக்கலன்னா கூட அதிகமாக வந்தே பாரத்துக்கு கொடுக்கப்பட்டது தமிழ்நாட்டுக்கு. தென்பகுதி இணைக்கவே படாத தென்பகுதி இன்னைக்கு இணைக்கப்பட்டு இருக்குது. அதனால மத்திய அரசு பல நல்ல திட்டங்களை எதையும் எதிர்பார்க்காமல் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பது எனது தம்பிங்களா ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.